வணக்கம். சென்னை மருத்துவமனையில் எம்ஜிஆரின் நண்பர் முன்னாள் அமைச்சர் காலமானார். சென்னை மருத்துவமனையில் எம்ஜிஆரின் நண்பர் முன்னாள் அமைச்சர் காலமானார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். சென்னை மருத்துவமனையில் முன்னாள் அமைச்சர் சற்று முன் காலமானார். தமிழகத்தை சார்ந்த அமைச்சர் கிடையாது, அவர் இலங்கையை சார்ந்த அமைச்சர். இலங்கையை சார்ந்த அமைச்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு முதல் எண்பத்தி ஒன்பது வரை முப்பத்தி மூன்று ஆண்டு காலம் மட்டக்களப்பு பகுதியில் எம்பியாக இருந்தார். இலங்கை அமைச்சராக இருந்துள்ளார். தமிழ் மக்களுக்காக நிறைய திட்டங்கள் நிறைவேற்றியுள்ளார். தமிழ் மக்களின் நலனில் அக்கறை கொண்டவர். இவருக்கு வயது தொண்ணூத்தி எட்டு. தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் மற்றும் சிவாஜி கணேசனுடன் மிகவும் நெருக்கமாக இருந்தவர். இவருடைய பெயர் செல்லையா ராஜதுரை. இவருக்கு வயது தொண்ணூத்தி எட்டு. வயது மூப்பு காரணமாக உடல் நலம் பாதிக்கப்பட்டு சென்னை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். சற்று முன் முன்னாள் அமைச்சர் செல்லையா ராஜதுரை காலமாகிவிட்டார். அவர் எம்ஜிஆர், சிவாஜி ஆகியோருக்கு மிகவும் நெருக்கமானவர். அவருடைய மரணம் இலங்கை தமிழர்களுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பாகும்.